தோழர், இப்ப தமிழக நீதி கட்சி எதை நோக்கி பயணிக்கிறது? தமிழக நீதி கட்சியோட கொள்கை வடிவம் என்ன?
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழக நீதி கட்சியினுடைய கொள்கை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அனைவருக்கும் சமநீதி, அதுவே சமூக நீதி என்கின்ற ஒரு உயரிய தத்துவத்தை உண்மையாக இந்த தமிழ்நாட்டில் சரியாக அரசியல் கட்சியாக அமுல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய நோக்கமாகவும் இருக்கிறது.
இப்ப வந்து தோழர், அதுக்கான திட்டமிடல் என்ன பண்ணிருக்கீங்க? அதாவது தமிழக நீதி கட்சி இப்ப கொள்கை வடிவத்துல என்ன திட்டமிடல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சே- சேர்த்தலான் இருக்கீங்க?
அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா அரசியல் கட்சிகளும் வந்துட்டு சமூக நீதி பேசினாலுமே வந்துட்டு இங்க வகுப்புவாத, மதவாத, மொழிவாத அரசியல் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் சமூக நீதி பேசுறாங்களோ ஒழிய அது வந்துட்டு நடைமுறை வந்துருச்சா அப்படின்னா நிச்சயமா இல்லை. அந்த நடைமுறையை, செயல் திட்டத்தை, அதாவது அனைவருக்கும் சமநீதியான ஒரு அரசியலை கொண்டுட்டு போய் சேர்த்தணும். இங்கே இருப்போர் இல்லாதோர், ஏழை பணக்காரன், அந்த ஜாதி இந்த ஜாதின்னு இல்லாம யார் வேண்டுமானாலும் மக்கள் பணியாற்ற வரக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய உண்மையான ஜனநாயகத்தை உருவாக்கணும். அதை நோக்கி மக்களிடம் கொண்டுட்டு போய் எங்களுடைய கருத்துக்களையும் ஒரு பிரச்சாரத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைச்சு ஓரணியில செல்லக்கூடிய ஒரு கட்சியா நாங்கள் தொடங்கி இருக்கிறோம்.
சரிங்க தோழர், இப்ப சாதி கட்டமைப்புல தமிழ்நாடு முழுக்க இருக்குது. இது எப்படி நீங்க ஒரு அணிகளை வந்து நம்ம சேர்த்த முடியும் அப்படிங்கிற இடத்துல நீங்க கணிக்கிறீங்க?
அதாவது இந்தியா அப்படின்னு எடுத்தீங்கன்னா பல மொழிகளில் பல மொழிகள், பல இனங்கள், பல மதங்கள் வாழக்கூடிய தேசம். தமிழ்நாடும் அதே போலதான் பல சமுதாயங்கள், பல ம இனங்கள், பல மதங்கள் வாழக்கூடிய இது. நாங்கள் வந்துட்டு எந்த இடத்துலையுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஜாதி இல்லை மதம் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்க அரசியல் பண்ண விரும்பல. ஜாதி மதம் அவங்க அவங்களுக்கான ஒரு வாழ்வியல் முறை, வழிபாட்டு முறை இருக்கிறது. நாங்கள் அனைவருடைய வழிபாட்டு முறையும் வாழ்வியல் முறையையும் அப்படியே ஏற்கிறோம். அதனால வந்துட்டு அதை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொண்டு நாங்கள் பிரிவினைவாதம் பேசாம எல்லாருமே யார் என்ன சமுதாயமா இருந்தாலும் சரி, எல்லாரும் பார்வைக்கு எல்லாரும் வெளிப்படையா வந்துட்டு அவரவர் வீட்டுல அவங்கவுங்க அவங்களுடைய வாழ்வியல் நடைமுறையில சாதியவோ மதத்தையோ பண்பாட்டையோ வாழ்வியலையோ பின்பற்றுங்க. ஆனா பொது வழிக்கு வரும்பொழுது சகோதரனா வந்து பழகுங்க. அனைத்து மக்களும் சகோதரனா சகோதரியா பழகக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நோக்கத்தோட பழகணும் அப்படிங்கிறதா எங்களுடைய கொள்கையா இருக்கு. நாங்கள் ஜாதிக்கோ மதத்துக்கோ எதிரானவர்கள் கிடையாது. அதுக்காக நாங்க அதை தூக்கி பிடிச்சுக்கிட்டும் இருக்க கிடையாது. அது அப்படியே இருக்கட்டும். நாம் அரசியலை அனைத்து மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டுட்டு போய் சேர்க்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கம்.